வணக்கம். இன்னைக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாக்கு சூப்பரான சைவ கெட்டி சால்னா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரே ஒரு பட்டை, ரெண்டு லவங்கம், ஒரு ஏலக்காய், ஒரு கல்பாசம் எடுத்து வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் கசகசாவும் ஒரு அஞ்சு பீஸ் முந்திரி எடுத்து வச்சுருக்கேன் ஊற வச்சு. தேங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் இருக்கிறதோட இதை சேர்த்துடலாம். ஊற வச்சுருக்கிறத நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். இன்னொரு பக்கம் ஒரு குக்கரில் குக்கரில் தான் நம்ம இதை செய்ய போகிறோம். குக்கரில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். நான் ஆயில் கம்மியாக தான் ஊற்றுறேன், நீங்கள் வேணும்னா அதிகமாக ஊற்றிக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவை போட்டுடுறேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். பச்சை வாசனை போட்டோம், மசாலாவோட பச்சை வாசனைலாம். புதினா கொத்தமல்லியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதுகளை எடுத்து ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம், பச்சையாகவே இருக்கிறதுனால. வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிறதுனால நம்ம ஒரே ஒரு விசில் மட்டும்தான் விட போகிறோம். இதுக்கு கெட்டி சால்னான்றதுனால தண்ணி கம்மியாக ஊற்றிக்கிறேன். குக்கர் மூடி போட்டு மூடிடலாம். இப்போது ஒரு விசில் வந்துடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்பவே சூப்பரான சால்னா ரெடி. இட்லி தோசைக்கெலாம் இது சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.